அருள்மிகு செல்லியம்மனுடைய ஆலயம் அணைக்கட்டாபுத்தூர்ல இருக்கோம். குலதெய்வம் பற்றி நிறைய பேர் தொடர்ந்து சில கருத்துக்களை கேட்டுட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியவில்லை என்று சொல்றாங்க, அல்லது குலதெய்வம் கட்டுக்குள்ளே இருக்கு, எங்களால் குலதெய்வத்துக்கிட்டே நெருங்க முடியவில்லை என்று சொல்கிறார்கள். இந்த குலதெய்வம் தெரியாதவர்கள், குலதெய்வம் கட்டுக்குள்ளே இருக்கிறவங்க, குலதெய்வத்துக்கிட்டே எங்களால் சென்று அடைய முடியவில்லை என்பவர்களுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. குலதெய்வத்தை நெருங்க முடியவில்லை, கட்டுக்குள் இருக்கிறது அல்லது குலதெய்வம் தெரியவில்லை என்று நினைப்பவர்கள் ஆடி அமாவாசை ரொம்ப சிறந்தது. ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, அதே போல தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசையில் தான் நம்ம பூஜையை ஆரம்பிக்கணும். முதல்ல என்ன செய்யணும், அருகில் உள்ள சிவாலயத்துக்கு போகணும், அல்லது வைணவர்களாக இருந்தால் பெருமாளுடைய சன்னதிக்கு போகணும். அங்கே போயிட்டு அங்கே இருக்கின்ற மூலஸ்தானம் இருக்கின்ற சிவபெருமானோ அல்லது பெருமாளுக்கோ பூஜை செய்து அங்கிருந்து ஒரு காமாட்சி தீபம் ஏற்றி அணையா விளக்கா கொண்டு வீட்டில் வைக்கணும் அமாவாசை அன்னைக்கு. அங்கிருந்து தொடர்ச்சியா என்னுடைய குலதெய்வத்தை வீட்டிற்கு வரவைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நாம் அந்த விளக்கை எடுத்துக்கொண்டு வரணும். வீட்டுக்குள்ள விளக்கை எடுத்துக்கொண்டு வரும்போது கற்பூர ஆரத்தியோட தீபத்தோட அவங்கள வரவேற்கணும். அவங்களுக்கு அந்த முக்காலின்னு சொல்லுவோம்ல, அந்த மனை, அதில் அவங்கள அமர்த்தணும். அமர்த்தி தொடர்ந்து அந்த ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை அல்லது புரட்டாசி அமாவாசையில தொடர்ச்சியாக நாம் என்ன செய்ய வேண்டும், அவர்களை பூஜை செய்ய வேண்டும். குலதெய்வம் கட்டுக்குள் இருந்தாலோ, குலதெய்வம் தெரியவில்லை என்று சொன்னாலோ ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை, தை அமாவாசையிலிருந்து இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். இதுதான் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம். அங்கிருந்து தொடர்ச்சியாக 12 மாதம் ஒவ்வொரு அமாவாசை, எந்த அமாவாசையிலிருந்து ஆரம்பிக்கிறீங்களோ, ஆடி என்று சொன்னால் அங்கிருந்து அடுத்த ஆடி முடி வரைக்கும், புரட்டாசி மகாலய அமாவாசைன்னா அங்கிருந்து அடுத்த புரட்டாசி அமாவாசை முடிகிற வரைக்கும், அதுக்கு அடுத்ததாக தை அமாவாசைன்னா அடுத்த தை அமாவாசைக்கு முன்பு வரைக்கும் நம்ம தொடர்ச்சியாக வீட்டிலே இந்த மாதிரி பூஜையை செய்யணும். எந்த சிவன் கோயில் அல்லது பெருமாள் கோயிலிருந்து நீங்கள் தீபத்தை கொண்டு வருகிறீர்களோ அதே கோயிலுக்கு மாதா மாதம் அமாவாசை அன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும், பூஜை செய்ய வேண்டும். இவ்வாறு தொடர்ச்சியாக நீங்கள் பூஜை செய்கின்ற வருகின்ற காலத்திலே அந்த தன்மையானது, தெய்வத்தினுடைய அமைப்பானது ஒரு கனவின் மூலமாகவோ, முன்னோர்களுடைய அந்தனுடைய உறவு முறையின் மூலமாகவோ, அல்லது யாராவது வழிபோக்குமாக குறி சொல்வதன் மூலமாகவோ உங்களுடைய குலதெய்வமானது தெரியும். குலதெய்வம் ஏன் தெரியணும் அப்படின்னா, குலதெய்வம் இருந்தால்தான் நம்ம குலம் என்றாலே குலவிளக்குன்னு சொல்றோம்ல, அதுதான். அந்த குலதெய்வம் என்பது தெய்வ சக்தியினுடைய ஒரு அம்சம். பிரபஞ்ச சக்தி நம்ம குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக கொடுத்த சக்தி. அந்த சக்தியானது தொடர்ந்து பல 13 தலைமுறை நம்ம பாவம் இற்றைக்கும் ஏழேழு பிறவி இருக்குன்னுவாங்க. 7 7 49 தலைமுறை கூட அந்த சக்தி நமக்கு தொடரும். அந்த சக்தி நமக்கு தொடரணும் அப்படின்னா அந்த பூஜையை நம்ம அந்த வம்சத்தை சேர்ந்தவர்கள் நேர்மையாக ஒழுக்கமாக இருக்கும். பஞ்சமா பாதங்களை நம்ம ஈடுபட்டாலோ, பங்காளிகள் நம்மளோட சொத்துல ஏமாத்தினார்களோ, நம்ம முன்னோர்கள் வேதனையும் வருத்தப்பட்டு நம்மளால இறந்தாலோ, அவர்கள் அவமானப்படுத்தாலோ, அவங்கள் அசிங்கப்பட்டார்களோ, அவர்கள் சொத்துக்காக ஏமாற்றப்பட்டார்களோ என்று சொல்லும் பொழுது என்னாகும், அங்கேதான் குலதெய்வமானது சாபம் ஆரம்பிக்கிறது. அதனால்தான் சில பேர் என்பவர்கள் அந்த குலதெய்வம் துடைய தீமை நடக்கிறது, குலதெய்வத்துக்கிட்ட கிட்ட போகலாதவங்க தான் பிற மதம் சார்ந்து மதமாற்றம் கூட ஆயிடுவாங்க. அதுதான் குலதெய்வத்துடைய அமைப்பு. அந்த குலத்தை சேர்ந்த முன்னோர்கள் தலைமுறை இருக்கிற வரைக்கும் அவங்க குலதெய்வமா இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அவர்கள் வேற ஒரு மதத்தின் மூலமாக கூட ஈடுபாட்டின் காரணமாக மதம் மாறுவாங்க. அப்பவே தெரிஞ்சுக்கலாம் அவங்க குலதெய்வம் அவர்களை விட்டு நகர்ந்து விடுகின்றதுன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக குலதெய்வம் இல்லை அப்படின்னா என்ன நடக்கும்னா, வம்சத்துல வந்து அகால மரணங்கள் நிகழும், துர் மரணங்கள் நிகழும், அடிக்கடி விபத்துகள் நோய் போன்ற கண்டங்கள் ஏற்படும். அதே மாதிரி குடும்பத்துல வந்து தொடர்ச்சியா இந்த அமாவாசை பௌர்ணமி காலகட்டத்துலனா சண்டை சச்சரவுகள் நிறையும். தொடர்ச்சியா சுபமான நிகழ்ச்சிகள் செய்ய முடியாது. தொடர்ச்சியா ஏதாவது திருவிழாக்கு போறோம், கோயிலுக்கு போறோம், அப்படி குலதெய்வம் கோயிலுக்கு போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதாவது ஒரு பூஜையை ஏற்படுத்தணும், ஹோமங்கள் செய்யணும், யாகம் செய்யணும் போது அது எவ்வளோ பெரிய தடைகள் வருமோ அவ்வளோ பெரிய தடைகள் வரும். அதே போல வம்சம் வராது, வம்சமானது விளங்காது. அந்த மாதிரி ஒரு அமைப்புனா இந்த குலதெய்வம் இருக்கும். தீராத கடன் இருக்கும். எவ்வளோ சம்பாதிச்சாலும் அந்த பணமானது நம்ம கிட்ட ஒட்டாது. அதே போல கொடிய நோய்கள் எல்லாம் தாக்கும் நம்மள. அந்த கொடிய நோயானது துன்பம் நம்மளை வாட்டி வதைக்கும். இதெல்லாம் குலதெய்வம் இல்லாமல் இருந்தால் நடக்கும், அல்லது குலதெய்வம் கட்டுக்குள் விழுந்தால் நடக்கும். குலதெய்வம் சாபமோ, குலதெய்வம் நம்ம விட்டு போனாலும் பித்திருக்கள் சாபம் இருந்தால் இந்த மாதிரி தன்மைகள்லாம் நடக்கும். இதற்கு தான் தொடர்ந்து ஆடி அமாவாசை இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு மாதம். வருகின்ற 11/8/2024 ஆடி அமாவாசை. ஏனென்று சொன்னால் சந்திரனுடைய ராசியான கடகத்துல சூரிய பகவான் பிரவேசிக்கும் காற்றம். சூரியன் சிவபெருமான், சந்திரன் பார்வதி, தாயும் தந்தையும் அன்னையும் ஆதிசக்தியும் பிதாவும் இணைகின்ற ஒரு காலகட்டம். அதே போல நம்ம முன்னோர்கள் தாய் தகப்பன் மூலமாக தான் முன்னோருடைய வம்சம் வருகிறது. அப்போ வம்சம் வம்சமாக வாழடியாக வளர்கின்ற ஒரு தன்மை தான் இந்த ஆடி அமாவாசைக்கு. அதனால தான் பெரும்பாலும் ஆடி மாதம் வந்து மிகப்பெரிய மாதமாக எங்கே பார்த்தாலும் பூஜை நடக்கிறது. ஏன்னா மாரியம்மன், ஏன்னா தட்சிணாய காலம். தட்சிணாயன காலத்துல வந்து பல இடர்கள் ஒரு இயற்கை ரீதியாக சீரழிவுகள் வரலாம், நோய்கள் தாக்கப்படலாம். அந்த மாதிரி நேரத்துல அந்த மகா மாரியம்மன் தான் நம்மளை காக்கின்றார்கள், புறக்கின்றார்கள். அதனால ஆடி மாதம் ஆரம்பித்தாலே, தட்சிணாயம் ஆரம்பித்தாலே எங்கே திரும்பினாலும் தமிழ்நாட்டுல உலகத்துல மாரியம்மனுடைய வழிபாடு இருக்கும். அந்த மாரியம்மன் வழிபாடு இருந்தாலே அந்த இடத்துல அதீத அதிர்வலைகள் வரும். குலதெய்வம் தெரியாதவர்கள் அருகிலுள்ள மாரியம்மன் ஆலயத்துல கூட அமாவாசை அமாவாசை நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடலாம்.
குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு சமயபுரம் மாரியம்மனை குலதெய்வமாக தொடர்ந்து வழிபடும் போது அந்த சமயபுரம் மாரியம்மன் 1000 கண்ணுடையால் உங்கள் குலதெய்வத்தை உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் கணவன் மூலமாக, முன்னோர்கள் மூலமாக, வழிப்போக்கர் மூலமாக, சாமியாடிகள் குறி சொல்வ மூலமாக உங்களை காட்டுவாங்க. அதே போல குலதெய்வம் தெரியாதவர்கள் பெருமாளை குலதெய்வமாக கொண்டிருப்பார்கள். பெருமாளை வழிபட்டான்னு சொன்னா தொடர்ச்சி அந்த புரட்டாசி மாதத்திலிருந்து உங்களுக்கு குலதெய்வ கட்டு நீங்கும், குலதெய்வ வழிபாடானது தொடர்ச்சியாக நடைபெறும். அதே போல திருச்செந்தூர் முருகன், திருச்செந்தூர் ஏன்னா கடலாடுதல்ல கர்மாவை ஓட்டுகின்ற தன்மை அந்த திருச்செந்தூர் முருகனுக்கு உண்டு. அந்த திருச்செந்தூர் முருகனுடைய இடத்துல கடலாடி முருகனால் தோற்றுவிக்கப்பட்ட யாழி கிணறுல நீராடி திருச்செந்தூர் முருகனை முழுமுதற் கடவுளாக குலதெய்வமாக எடுத்து வழிபடுகின்ற காலகட்டத்திலும் இந்த குலதெய்வ தோஷம், குலதெய்வ கட்டு, குலதெய்வ சாபம், பித்திருக்கள் சாபம் நீங்கி உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு தொடரும். தொடர்ச்சியாக நீங்கள் மனதார உருகி மனமுடைய பிரார்த்தித்தீங்க என்று சொன்னால் குலதெய்வம் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரும். அருகில் உள்ள ஆடி அமாவாசையில சிவன் பக்தர்களாக இருந்தால் சிவன் பிரான் கோயில், பெருமாள் பக்தர்களாக இருந்தால் பெருமாள் கோயிலுக்கு சென்று ஆடி அமாவாசை காலையில தர்ப்பணம் கொடுத்துட்டு அந்த பெருமாள் கோயிலிருந்து சிவன் கோயிலிருந்து அணையா ஒரு ஜோதி தீப விளக்கை ஏற்றி கொண்டு வந்து முக்காலி மனையில பூக்களோட நடுவில் தட்டுல அந்த விளக்கை ஏற்றி வந்த விளக்கை வைத்து கொண்டு தொடர்ச்சியாக குலதெய்வ வழிபாடாக நினைத்து கொண்டு அந்த ஜோதியே குலதெய்வமாக தொடர்ச்சியாக வழிபடும் போது அடுத்த ஆடி அமாவாசைக்குள்ள கண்டிப்பாக உங்க குலதெய்வமானது கட்டு விலகும், குலதெய்வம் சாபம் நீங்கும். உங்கள் தெரியாத குலதெய்வம் கூட உங்களுக்கு கண்ணுக்கு தெரிவாங்க. இதுதான் குலதெய்வத்தினுடைய சிறப்பம்சம். நம்ம மனமுருங்கி பிரார்த்தனை, குலதெய்வம் தெரியல அப்படின்னா குடும்பத்துல அப்படியே நெஞ்ச பிழியறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நெஞ்ச பிழியிற ஒரு தன்மை தான். ஏன்னா குலதெய்வம் என்பது நம்மளை அழகாக மீட்டு கொண்டு வரவங்க. நம்ம அதுக்கு மீறி நம்ம குலதெய்வம் தெரிஞ்ச கூட நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா நம்ம எங்கேயோ ஏதோ சொல்லாலும் செயலாலும் மனதாலும் வார்த்தையாலும் நம்ம கர்மாவாலும் நம்ம பாதிக்கப்பட்டாதான் குலதெய்வத்துக்கு மிஞ்சி நம்மளுடைய கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். அப்பேற்பட்டவங்க எல்லாருமே குலதெய்வம் தெரியாதவர்கள், குலதெய்வம் கட்டுக்குள்ள இருக்காங்க. நீங்க உயர்ந்த நிலைக்கு வரீங்க, உங்களை குலதெய்வம் காப்பாத்துது, எல்லா தெய்வமும் காப்பாத்துன்னு சொல்லும்போது உங்களுக்கு ஏதாவது செய்வினை செஞ்சு உங்களை மந்திரிச்சு போட்டிருந்தாலும் சரி, அல்லது குலதெய்வத்துடைய சாபம் வந்து நீங்க கஷ்டப்பட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதாவது பிழை செய்ததன் காரணமாக குலதெய்வம் உங்களை விட்டு விலகினாலும் சரி, அல்லது உங்களுடைய முன்னோர்கள் பித்திருகள் மனநொந்து உங்களை சாபம் விட்டா கூட குலதெய்வம் உங்ககிட்ட வரமாட்டாங்க. இந்த மாதிரி அமைப்பில் யார் இருந்தாலும் இந்த ஆடை அமாவாசையிலேருந்து தொடர்ந்து உங்க குலதெய்வம் வழிபாட்டை மேற்கொண்டு வாருங்க. அந்த அம்பிகையினுடைய அருளால், ஆதிசக்தியினுடைய அருளால், சிவபெருமானுடைய கருணையினால், பெருமாள் மால் வண்ணனுடைய அமைப்பு அவனுடைய கருணையினால, அந்த ஆறுமுகனுடைய அருளால கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வம் சாபம் நீங்கி தடை நீங்கி உங்களோட வாழ்வு உயர்ந்த குடியாகும், உசந்த குடியாகும். இந்த வாழ்க்கையில உசந்த குடியாகணும்னா கண்டிப்பா குலதெய்வம் நமக்கு அருகில் நிற்கணும்.
அதற்கு சிறந்த மாதம் ஆடி அமாவாசை. வாருங்கள், ஆடி அமாவாசை குலதெய்வத்தை நாம் மனதார கும்பிட்டு நம் குலம் தழைக்க செய்வோம். ஓம் சக்தி, ஜெய் கணேசா, ஓம் நம சிவாய. இது போன்ற ஒரு சிறந்த பதிவுகள் ஆன்மீகமாக ஜோதிட ரீதியாக பதிவுகளை எல்லாம் நாங்கள் இங்கே அஸ்ட்ரோ உமன் தேர்டையில் கொடுத்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு ஏதான ஒரு சிறந்த கேள்விகள் என்றால் அந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவிடுங்கள். அஸ்ட்ரோ உமன் தேர்டையை நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சிறந்த தகவல்கள், ஜோதிட ரீதியான கருத்துக்கள் உங்களை வந்தடையும். ஓம் சக்தி, ஜெய் கணேசா.